chennimalai டவுனுக்கு பக்கத்துலேங்க. சென்னிமலையிலேருந்து வெள்ளோடு போகிற ரூட்டில் MPN நாச்சிமுத்து காலேஜ் பக்கத்தில் ஒரு 25 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்த்துடலாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்துக்கிட்டா 25 சென்ட்டுங்க. 25 சென்ட்டு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து தெற்கையும் வந்துட்டு தார் ரோடு வந்துடுதுங்க. தெம்பக்கம் வந்து தார் ரோடுங்க. அதே மாதிரி கிழவக்கம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு 25 அடியாகல பஞ்சாயத்து ரோடு பேசுங்க. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து ஒரு காடு தள்ளி நமக்கு மெயின் ரோடு வந்துடுதுங்க. நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே மெயின் ரோடு தெரியுமுங்க. இந்த சைட்டோட நீள அகலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கிழமேல் வந்து பார்த்திங்கன்னா 75 அடி இருக்குதுங்க. தென்னோடல் வந்து 150ங்க. 75க்கு 150 இருக்குதுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் வீடுகள் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. 75க்கு 75 நீங்கள் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இல்லை 75க்கு 150 அப்படிங்கிற முறையிலையும் வாங்கிக்கலாங்க. அக்கம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குதுங்க. பஞ்சாயத்து தண்ணி வசதி இருக்குதுங்க. கரண்ட் வசதி இருக்குதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குதுங்க. ஒரு ஜென்யூனான ஏரியாங்க. வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா அரௌண்டு ஒரு 80 ரூபா பட்ஜெட் பக்கம் வருமுங்க. பாதி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா பட்ஜெட் வேணுங்க. பார்த்திங்கன்னா அதுதான் மெயின் ரோடுங்க. ஒரே ஒரு காடு மட்டும்தான் இடையில இருக்குதுங்க. ஜஸ்ட் மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டருங்க இந்த லேண்டுக்கு. இதோட மொத்த பரப்பளவு 25 சென்ட் இருக்குதுங்க. இதில் பாதி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. 12.5 சென்ட்டு. மொத்தம் 25 சென்ட் வேணாலும் வச்சுக்கலாங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 3,20,000 ரூபா கோட் பண்ணியிருக்காருங்க. ரேட்டு ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. தெற்க chennimalai எடுத்துட்டிங்கன்னா 4 கிலோமீட்டருங்க. வடக்கு வெள்ளோடு வந்து 6 கிலோமீட்டருங்க. ரெண்டு டவுனுக்கு சென்டரில் இருக்குதுங்க. அக்கம் பக்கம் உங்களுக்கு வந்து MP நாச்சிமுத்து காலேஜ் ஜஸ்ட் ஒரு 400 மீட்டருங்க. கொங்கு ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தானுங்க. ஸோ அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குங்க. தண்ணி வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதிக்கு வந்து MP நாச்சிமுத்து காலேஜ் தான் பஸ் ஸ்டாப்புங்க. இறங்குனதுமே உங்களுக்கு வந்து வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க ஒரு தொழில் அமைக்கிறவங்களுக்கு வேணாலும் ஆகுங்க. 25 சென்ட் இருக்கிறதுனால. அப்படி இல்லை அப்படின்னா வீடு கட்டுறவங்களுக்கு அருமையாக சூட் ஆகுங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குங்க. அக்கம் பக்கம் தோட்டமே இருக்குதுங்க. எல்லாம் விவசாயமே பண்ணுறாங்க. ஸோ வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறதுனாலும் இருக்கலாமுங்க. அதே மாதிரி கம்பெனி அமைக்கிறதுனாலும் அமைக்கலாம். இல்லை உங்கள் வருங்கால முதலீட்டுக்கு நீங்கள் வாங்கி இருப்பு வைக்கிறதுக்கு வேணாலும் ஆகுமுங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. Main road Erode to Chennimalai main ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தானுங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு 3.20 சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம நேரில் போய் பேசிக்கலாங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமர்ஷியல் இடம் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கங்க. மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. MP நாச்சிமுத்து காலேஜ் ஏரியாவிலலாம் ரோடு பேஸில் வந்து 9 லட்சம் 10 லட்சம் வந்துருச்சுங்க. மெயின் ரோடு பேஸுங்க எல்லாமே. இப்போ MP நாச்சிமுத்து காலேஜ் பக்கத்தில் எல்லாமே நிறைய குடியிருப்புகள் ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து வீடு கட்டி இருக்கிறதுனாலும் சரிங்க, வீடு கட்டி வாடகை விடுறதுனாலும் சரிங்க, இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆனதுனால நல்ல ஒரு மூமெண்ட்ஸ் இருக்குங்க. கன்சிடர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. நன்றிங்க.